நீங்க வச்சிருக்க மார்க் என்ன, இந்த மார்க்ல என்ன படிக்கலாம், எது படிச்சா உங்களுக்கு உடனே நீங்கள் படித்து இந்த குடும்பத்தை சேர்ந்து நீங்க தான் வந்து இந்த குடும்பத்தை வந்து சுமக்கணும், குடும்பத்தை வழி நடத்தணும். அப்படி பொறுப்பு உள்ள பிள்ளைகளா நீங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இந்த சுயசாதி பெருமை பேசக்கூடாது. சுயசாதி பெருமை யாருக்கும் இருக்கக்கூடாது. நமக்கு இருக்கிறதெல்லாம் வந்து கல்வி மட்டும்தான், படிப்பு மட்டும்தான். உங்களுக்கு அந்த ஃபயர் இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் சாத்தியமாகும். நம்ம செய்யூர்லேயே வந்து ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம அது மிகப்பெரிய காரியம், சாதாரண காரியம் கிடையாது. நீங்க வச்சிருக்க மார்க் என்ன, இந்த மார்க்ல என்ன படிக்கலாம், எது படிச்சா உங்களுக்கு உடனே வந்து வீட்டுடைய, இப்ப நம்ம யாருமே வந்து இங்க இருக்கிறவங்களாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நிலைச்சுவந்தார்களோ இல்லை ஒரு ஜமீன்தாருடைய பிள்ளைகளோ இல்லை மற்றபடி ஒரு வசதி வாய்ப்பு உள்ள பிள்ளைகளோ கிடையாது. நீங்கள் படித்து இந்த குடும்பத்தை சேர்ந்து நீங்க தான் வந்து இந்த குடும்பத்தை வந்து சுமக்கணும், குடும்பத்தை வழி நடத்தணும். அப்படி பொறுப்பு உள்ள பிள்ளைகளா நீங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க. அதனால தயவு செய்து இங்க என்னென்ன பேசுனாங்கன்றதை நீங்க குறிப்பு எடுத்துக்கணும். குறிப்பு எடுத்துக்கிட்டு அந்த குறிப்பின் மூலியமா வந்து மறுபடியும் முடிஞ்ச உடனே உங்களுக்கு உணவு ரெடி தயார் செஞ்சிருக்கேன். நீங்க இங்கேயே உணவு சாப்பிட்டு, இப்ப பேராசிரியர்லாம் இங்கேயே இருப்பாங்க, உங்ககிட்ட ஒரு மைக் கொடுப்பாங்க. நீங்க இண்டிவிஜுவலா நீங்க அவங்க கிட்ட நீங்க பேசலாம். பேசி நீங்க வந்து குறிப்பு எடுத்துக்கணும். குறிப்பு எடுத்துக்கிட்டு அப்ப நம்ம கிட்ட இருக்க என்ன மார்க் இருக்கு, இந்த மார்க்ல எந்த காலேஜ் தான் நம்ம போகணும், இந்த கல்வி தான் நம்ம படிக்கணும், இந்த கல்லூரி தான் போகணும், இந்த கல்லூரி இந்த கோர்ஸ் தான் படிக்கணுன்றதை நீங்க இப்போ வந்து டிசைட் பண்ணணும். இதை டிசைட் பண்ணி தவறி நாடு முழுக்க எவ்வளோ பிள்ளைங்க வந்து ட்ராப் ஆகி சம்பந்தம் இல்லாத கையில் ஒரு சில பிள்ளைங்களுக்கு கையில் நல்லா மார்க் இருக்கும். ஆனால் அந்த மார்க்கை வச்சுக்கிட்டு கைட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்பா படிச்சவர் கிடையாது, அம்மா படிச்சவங்க கிடையாது. நம்ம பகுதி வந்து 100% கிராமப்புற பகுதி. இங்கே விவசாயத்தை மட்டும்தான் நம்பி நம்ம இங்கே வந்து அப்பா அம்மாலாம் இருக்காங்க. அதை பிள்ளைங்க உணரணும். அதை உணர்ந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் முடிவு செஞ்சுட்டு நீங்கள் போகணும். நீங்கள் முடிவு செஞ்சுட்டு தான் நீங்கள் போகணும். நீங்கள் அதனால வந்து அந்த நோக்கத்துக்காக தான் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா அன்பு மாணவ செல்வங்கள், என் அன்பான வேண்டுகோள், தயவு செய்து நீங்கள் யாருமே வந்து இந்த சுயசாதி பெருமை பேசக்கூடாது. சுயசாதி பெருமை யாருக்கும் இருக்கக்கூடாது.
நமக்கு இருக்கிறதெல்லாம் வந்து கல்வி மட்டும்தான், படிப்பு மட்டும்தான். அது இந்த நிகழ்ச்சி வந்து வழிகாட்டு நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் இதை வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் நிகழ்ச்சியாகவும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் நம்முடைய ஐபிஎஸ் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அண்ணன் மௌரிய அண்ணனை நாம் அழைச்சிருக்கோம். அவர் நம் பகுதியை சார்ந்தவர், செங்காட்டூர் கிராமத்தை சார்ந்தவர். சுமார் வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இந்த கிராமத்தில் இந்த நம்ம செய்யூர் அரசு பள்ளியில் படிச்சவர். அவர் கூட பிறந்தவங்க 8 பேர். நம்ம குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 2 ஐபிஎஸ் அதிகாரி, 2 பேர் ஐபிஎஸ் அதிகாரி. இங்கே படிச்சவங்க நம்ம செய்யூர் அரசு பள்ளியில் படிச்சவங்க. எப்படி சாத்தியமாச்சு? ஒரு சகோதரர் வந்து இன்கம் டேக்ஸ்ல வந்து மகாராஷ்டிரா வந்து கமிஷனராக இருக்காரு. அவரும் இங்கே படிச்சவர் தான். அவங்களுக்கு எல்லாம் படிப்பு படிப்பு படிச்சாகணும். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிறது வந்து படிப்பு மட்டும் தான் நம்மகிட்ட இருக்கு. அதை படிச்சாதான் நம்ம அடுத்த நகர முடியுன்றதை வந்து அவங்க உணர்ந்தாங்க. இதை வந்து நம்ம என்னதான் வந்து நாங்கள் இவ்வளோ மேடை போட்டு பேசினாலும் அந்த உணர்வு ஒவ்வொரு உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆழ் மனதில் இருக்கணும். உங்களுக்கு அந்த ஆழ் மனதில் இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அதே போல பார்த்தீங்கன்னா நம்முடைய அண்ணன் வீரபாபு இருக்காங்க. அவர் எடுத்துட்டீங்கன்னாக்கா அவர் பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை உருவாக்குறார். உருவாக்கி இந்த சமூகத்துக்கு வந்து நல்ல அதிகாரிகளை வந்து ஒரு பட்டறையில் ஒரு ஃபேக்டரியில் ஒரு பொருள் உண்டு பண்ணுற மாதிரி தயாரிக்கிற மாதிரி தயாரித்து அனுப்புகிறார். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஆளுமைகளை வந்து இங்கே ஒரு அதாவது நிகழ்ச்சியிலே ஒரு மோட்டிவேஷன் முக்கியம். உங்களுக்கு அந்த ஃபயர் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் சாத்தியமாகும். ஆனால் சாத்தியமாகாது. அப்பாவுடைய நிலையை பார்க்கணும். அப்பா என்ன வேலை பார்க்குறாரு, அம்மாவுடைய நிலையை பார்க்கணும். அது மூக்கில் மூக்கு தீக்குதா, அது காதில் சின்ன கம்மல் இருக்கா என்ன நீங்கள் பார்க்கணும். அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம சம்பாதிச்சு நம்ம நல்லா படித்து நம்ம சம்பாதிச்சு நம்ம குடும்பத்தை தாங்கன்ற ஒவ்வொரு மாணவி மாணவர்களுக்கும் அந்த பொறுப்புணர்வு இருக்கணும். அதாவது ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் வந்து அந்த பொறுப்புணர்வு இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். ஆனால் சாத்தியமாகாது. அதனால் அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா அது எவ்வளோ மிக அரும்பாடுபட்டு அதுக்கு வார்த்தைகள் கிடையாது. நம்முடைய பிள்ளைகள் வந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம செங்கல்பட்டு ராஜேஸ்வரி கல்லூரி முதல்வர்கிட்ட வந்த நம்முடைய சகோதரர் இருக்காங்க. ஒரு ஒரு குழந்தைய கூப்பிட்டு வராங்க. மார்க் கம்மியாக இருக்கும். நான் பேசி ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு குறைந்தபட்சம் வந்து ஒரு 15-20 சீட்டை வந்து நான் கேட்டு வாங்கி கொடுப்பேன். அதை என்ன கூட இங்கேருந்து நம்ம இடைக்காட்டு பேரூராட்சி இருக்கோம். அங்கேருந்து பிள்ளைங்க செங்கல்பட்டுக்கு போகணும். ரொம்ப லாங். கடைக்கோடி நம்ம டிஸ்ட்ரிக்டே கடைக்கோடி மாவட்ட பகுதி நம்ம பகுதி.
அப்போது நம்ம முதல்வர்கிட்ட வந்து நம்முடைய இந்த தொகுதியுடைய படிப்புக்காக எவ்வளோ பின்தங்கி இருக்குன்ற ஒரு டேட்டாலாம் அவர்கிட்ட நான் டைரெக்டாக போயிட்டு அவர்கிட்ட வந்து பேசி நம்ம செய்யூர்லேயே வந்து ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம அது மிகப்பெரிய காரியம், அது சாதாரண காரியம் கிடையாது. நீங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருந்து கல்லூரி போகணுன்னா நீங்கள் செங்கல்பட்டு போகணுன்னா அங்கே எவ்வளோ தூரம் போயிட்டு வரணும். இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரி ஆரம்பிக்க போகிறதுக்கு முன்னாடியே சுமார் 4 கோடி ரூபா மதிப்பீட்டில் அங்கே வந்து ஒரு ஹாஸ்டலை கட்டி முடிச்சிருக்கோம். 4 கோடி ரூபா மதிப்பீட்டில். அதே போல் அது ஆண்கள் ஹாஸ்டல், அது பெண்களுக்கு வந்து பவுஞ்சூர் ஒரு ஹாஸ்டல் கட்டி வச்சுருக்கோம். இப்போ அதே போல் அது கல்லூரி கட்டி அதை ஓப்பன் பண்ணி அந்த நடப்புக்கு கொண்டாடுறதுக்கு சுமார் 2 வருஷம் ஆகிடும். அதையே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் நேரில் போய் சந்தித்து பேசி இந்த நடப்பாண்டிலேயே வந்து அந்த கல்லூரி ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி வர ஜூன் 17ஆம் தேதி அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். வர ஜூன் 17ஆம் தேதி மொத்தம் 270 சீட்டு நம்ம வந்து அங்கே ஃபஸ்ட்டு இப்போ பேசிக்காக 5 வகுப்பறை நம்ம ஆரம்பிக்கிறோம்.